கோடை மழையால் ஆயிரம் ஏக்கரில் கோடை சாகுபடி முற்றிலும் பாதிப்பு. தொடர்ந்து மழை நீரில் கிடப்பதால் பயிர்கள் முளைக்கத் தொடங்கிவிட்டதால் ஏக்கருக்கு முப்பதாயிரம் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகளின் வேதனை. தஞ்சாவூர் மாவட்டத்தில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் கோடை சாகுபடி செய்யப்பட்டு தற்போது மாவட்டம் முழுவதும் அறுவடை பணிகள் நடைபெற்று வருகிறது. இதேபோல் அம்மாப்பேட்டை பகுதியில் பத்து நாட்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த பயிர்கள் விட்டுவிட்டு பெய்து வரும் மழையால் பாதிக்கப்பட்டு விளைநிலங்கள் சாய்ந்து சேதமடைந்துள்ளன. தொடர்ந்து மழை நிற்காமல் விட்டுவிட்டு பெய்து வருவதால் பயிர்கள் மழைநீரில் கிடப்பதால் முளைக்க தொடங்கிவிட்டதாக விவசாயிகளின் வேதனை தெரிவிக்கின்றன. இன்னும் மழை பெய்தால் பயிர்கள் அனைத்தும் அழுகிவிடும். இதனால் அறுவடை செய்ய முடியாத நிலை ஏற்படும் எனவும் தெரிவிக்கின்றனர். மழை விட்டாலும் பயிர்கள் காய்வதற்கு குறைந்தது ஒரு வார காலமாகும். மேலும் அறுவடை செய்யும் போது நெல்மணிகள் சாய்ந்து கிடப்பதால் இயந்திரத்தில் அடிபட்டு மகசூல் இழப்பு ஏற்படும். சராசரியாக ஒரு ஏக்கருக்கு பத்து மூட்டைகள் வந்தால் தற்போது அறுவடை செய்தால் வெறும் ஆறு மூட்டைகள் தான் வரும். இதனால் தங்களுக்கு அறுவடை செலவு கூட கிடைக்காது என கூறும் விவசாயிகள் உடனடியாக வேளாண்மை துறை அதிகாரிகள் இப்பகுதியில் ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.